Hi students, welcome to Chennai I A S Academy. இப்போ Chennai I A S Academy சார்பாக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த தேர்விற்காகவும் அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடக்க போற குரூப் ஒன் தேர்விற்காகவும் நம்ம வந்து கிளாஸஸ் லான்ச் பண்ண போறோம். ஓகேங்களா? நமக்கு வந்து கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இனிஷியல் கிளாஸஸாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேட்சாக இலவச அறிமுக வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு டேட், ஓகே, அதாவது coming week, coming Saturday Sunday வந்து ஃப்ரீயா வந்து டெமோ கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்றோம். ஓகேங்களா? என்ன கிளாஸஸ் அப்படி என்ன சார் இருக்க போகுது, நம்ம கிட்ட என்ன ஸ்பெசிஃபிக்கா இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸஸ் டெமோ கிளாஸஸ் ஃபர்ஸ்ட் இனிஷியலா எல்லாருமே படிக்கிறவங்க ஃப்ரெஷர்ஸ். ஓகேங்களா? இப்போதான் அந்த எக்ஸாம்னால என்னன்னு தெரிஞ்சுக்க போறீங்க. அப்போ எக்ஸாம் பத்தின ஒரு ஓவர் வியூ, எப்படி எப்படி தான் கொஸ்டின்ஸ் கேள்விகள் அமைகிறது. ஓகே, ஒரு காலங்கள்ல ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதுறவங்க வேற, இப்போ எக்ஸாம் ட்ரெண்டுங்கிறது வேற. அப்போ இப்போ எக்ஸாம் உடைய ட்ரெண்ட் என்ன இருக்குது, எப்படி எப்படி கேள்வி, எல்லா கேள்விகளும் த்ரீ லைனர் ஃபோர் லைனரா இருக்குது. அப்போ கொஸ்டின்ஸ் தான் இனி வரும் காலங்கள்ல எப்படி எப்படி தான் கேள்வி கேட்க போறாங்க, எந்தெந்த யூனிட்டுக்கு எவ்வளவு கொஸ்டின்ஸ் அலோகேஷன் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு டெமோக்காக நாங்க எப்படி வந்து நம்மளுடைய எஃபிஷியன்சி என்னங்கிறதுக்காக நம்ம ஒரு சூப்பரான ஒரு டெமோ கிளாஸஸ் இம்பார்ட்டன்ட் யூனிட் மட்டும் நம்ம இந்த டூ டேஸ்ல வந்து டெமோ கிளாஸ் கண்டக்ட் பண்றோம். இந்த டெமோ கிளாஸஸ் முற்றிலும் இலவசமாக தான் கண்டக்ட் பண்றோம். ஓகே, நம்மளோட பிரான்ச்ல தான் கண்டக்ட் பண்றோம். நம்மளுடைய பிரான்ச் அட்ரஸ் கீழே கொடுத்துருக்கிறோம். நம்பர் நூத்தி எட்டு Dinakaran bus stop, opposite to Amma Unavagam, near to government high school, Vellore. ஓகேங்களா? நீங்க இந்த கிளாஸஸ்க்கு வரவங்க கம்பல்சரி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் முன்பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கிளாஸ் யார் சார் டீச் பண்ண போறா, யார் சார் இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, already group one group two இருக்கக்கூடிய அதிகாரிகளை வச்சே வந்து இந்த டெமோ கிளாஸஸும் இனி ஒரு கிளாஸஸ்களும் அதே மாதிரி நடக்க போகுது. ஓகேங்களா? அதனால பாத்தீங்கன்னா இந்த டெமோ கிளாஸை பயனுள்ளதா பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் எங்க கிட்ட நீங்க அட்மிஷன் போடுறதுனால நம்ம என்னென்ன சிறப்பு அம்சங்கள் அப்படிங்கிறது ஒரு ஸ்லோகன்லேயே நான் முக்கியமான வார்த்தை சொல்ற பாருங்க. வேலைக்கு செல்லும் வரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒன் டைம் நீங்க அட்மிஷன் போட்டதுக்கு அப்புறம் நீங்க எப்ப நீங்க T N P S C மூலமா நீங்க எப்போ வேலைக்கு செல்றீங்களோ அது வரைக்கும் நான் சொல்றேன், வேலைக்கு செல்லும் வரை நீங்க முழு நேர பயிற்சி இங்கேயே நீங்க மேற்கொள்ளலாம், தாராளமாக மேற்கொள்ளலாம். இது வந்து முழு நேர பயிற்சி மட்டும் கிடையாது. நீங்க எங்களுடைய அகாடமியை நீங்க வந்து படிப்பதற்காகவும், நீங்க இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப் என்ன டவுட் கேட்பதற்காகவும், டிஸ்கஷனுக்காகவும் எல்லாம் முழு நேரமா நீங்க இங்கேயே உட்கார்ந்து நீங்க வந்து எல்லா ஒர்க் அவுட்டும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ நீங்க வந்து இந்த கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு நான் சொல்லிடுறேன் அட்மிஷன் போடுறவங்களுக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கிட்ட அட்மிஷன் போடுறவங்களுக்கு நான் சொல்லிட்டேன், வேலைக்கு சேரும் வரை, வேலைக்கு செல்லும் வரை வேலைக்கு செல்லும் வரை முழு நேர பயிற்சி, அதுதான் முக்கியம். வேலைக்கு செல்லும் வரை முழு நேர பயிற்சி நமக்கு கொடுக்குறாங்க. ஓகேவா? நீங்க வந்து நம்மளுடைய டார்கெட் எப்ப இருக்க போதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் நம்மளுடைய டார்கெட்டா இருக்குது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இப்போ நடக்கிற குரூப் ஒன்னு அக்டோபர் முப்பது நடக்குது. அடுத்த குரூப் டூ கால்ஃபர் வருவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாயிரம். அப்ப அந்த இதுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிடணும்னா நம்ம ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணிடணும். அப்போ அந்த வேலைக்கு ஜாயின் பண்ணதுக்காக நம்ம என்ன செய்யணும், இந்த ஒரு வருஷம் ஒரு வருஷம் நம்ம டார்கெட்டா வைப்போம். முடியாத பட்சத்துல அடுத்த வருஷமும் நீங்க தாராளமா வந்து படிச்சுக்கலாம். இது ஒன்று. அப்புறம் வேற என்ன சார் நம்ம ப்ரொவைட் பண்றோம் அப்படி பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு டிஃபிகல்ட்டா ஃபேஸ் பண்ணக்கூடியது, எக்ஸாம்லயே அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the முக்கியமான யூனிட் என்ன யூனிட்னா யூனிட் டென்ல இருக்கக்கூடிய மேக்ஸ் தான். ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன செய்யணும் அந்த யூனிட்டுக்கு அப்படி பாத்தீங்கன்னா, இங்க அட்மிஷன் போடுறவங்களுக்கு தனியா ஆஃப்லைன் கிளாஸஸ், கிளாஸ் ரூம்ல வச்சு கிளாஸஸ் நடக்க போகுது. ஆனாலும் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய திருப்பி திருப்பி மேக்ஸ் சம்பந்தம் டவுட்ஸ் வரும். அப்ப அந்த டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுவதற்காக மேக்ஸுக்கும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மட்டும் ஆஃப்லைன் அட்மிஷன் போடுறவங்களுக்கும் ஆன்லைன்ல ஃப்ரீயா வந்து நம்ம கோர்ஸ் அவைலபிள் பண்றோம். ஓகேங்களா? ஆன்லைன் கோர்ஸ் எந்த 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 இதுக்கு மட்டும் மேக்ஸ், அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ். ஏன் சார் மேக்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உடனே நம்மளால வந்து ஒன் டைம், ஒரு சில பேரால ஒன் டைம் கவனிச்சா உடனே நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஆனா ஒரு சில பேருக்கு எனக்கு மேக்ஸ் தான் கஷ்டம் வருது, திருப்பி திருப்பி எனக்கு நடத்தணும் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு சில பேர் ஒரு மேக்ஸ் கிளாஸ்ல நீங்க விட்டுட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்ப சொல்றேன், பர்சன்டேஜ்ங்கிற ஒரு கிளாஸ் நீங்க, சதவீதங்கிற ஒரு கிளாஸ் நீங்க வந்து அட்டன் பண்ண முடியாம உங்க பர்சனல் ரீசன் காரணமா அட்டன் பண்ண முடியாம போயிடுச்சுன்னா அடுத்தடுத்து வர யூனிட் எல்லாமே உங்களுக்கு வந்து படிக்க முடியாது. ஓகேங்களா? ஏன்னா பர்சன்டேஜை பேஸ் பண்ணி அடுத்தடுத்த யூனிட் வரும். அப்ப நம்ம என்ன செய்ய போறோம், அதுக்காக தான் நீங்க மேபி கிளாஸ் வர முடியாத பட்சத்துல நீங்க என்ன பண்ணிக்கலாம், தாராளமா நாங்க லாகின் பண்ணி கொடுக்கக்கூடிய வெப் போர்ட்டல் ஆன்லைன் கோர்ஸ் நீங்க தாராளமா நீங்க வந்து அந்த கிளாஸஸை இங்க நடத்தக்கூடிய கிளாஸஸ் நீங்க ஆன்லைன்லையும் பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு ஒரு தடவை நடத்தின உடனே நம்ம கிளாரிஃபை ஆகாது, திருப்பி திருப்பி அந்த அந்த கிளாஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இவங்க கிளாஸ் நீங்க கவனிச்சுக்கலாம், எக்ஸ்ட்ரா நீங்க ஆன்லைன்லையும் கிளாஸை நீங்க கவனிச்சுக்கலாம். அதுதான் மேக்ஸுக்கும் கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் ஏன் கொடுக்குறோம்? கரண்ட் அஃபேர்ஸ் மிகப்பெரிய ஒரு யூனிட். ஓகேங்களா? நிறைய நடத்த வேண்டியது இருக்குது. அதுலையும் மேக்ஸுக்கு ஈக்குவலான குரூப் ஒன்லையும் குரூப் டூலையும் அதுக்கு ஈக்குவலான கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்க. அப்ப அதுக்கும் நம்ம ஆன்லைன் கிளாஸ் ப்ரொவைட் பண்றோம். வேற என்ன சார் நம்ம ப்ரொவைட் பண்றோம் அப்படி பார்த்தீங்கன்னா புக்ஸ். நான் புக்ஸோட இமேஜ் காமிக்கிறேன். டென் செட் ஆஃப் புக்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அது குரூப் ஒன்ல தமிழ் வரப்போது கிடையாது, ஆனால் குரூப் டூல தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வருது. அப்போ அதுல வந்து இருக்கக்கூடிய மொத்த யூனிட்டுக்கும் பத்து புக்ஸாக நம்ம மொத்தம் பத்து புக்ஸா வந்து அட்மிஷன் போடுறவங்களுக்கு இலவசமாகவே கொடுத்துடுறோம். ஓகேங்களா? அதே அட்மிஷன் ஃபீஸோடய சேர்ந்துருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க தேவைப்படுறவங்க முக்கியமா நமக்கு எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு விஷயம், சாரி மூணு விஷயங்கள் முக்கியம். ஒன்னு படிக்கணும், படிப்பதற்கு நல்ல சோர்ஸ் வேணும். ஓகே, அது கிளாஸ் ரூம் அவைலபிளா இருக்குது, நமக்கு பாத்தீங்கன்னா புக்ஸ் அவைலபிளா இருக்குது. அடுத்து என்ன செய்யணும்? Revision is the must. நம்ம ரிவிஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னா, மொத்தமா படிச்ச விஷயங்களை ஒரு ஒன் லைனரா ரிவிஷன் பண்ணுவதற்காகவே பர்டிகுலராகவே தனியா ஒரு புக்ஸ் இருக்குது. அதை விருப்பப்படுறவங்க தாராளமா நம்ம அகாடமிலேயோ அல்லது ஆன்லைன்லயோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் புக்ஸோட இமேஜும் காமிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா புக்ஸ் எப்படி எப்படி ஒன்லைனர் இருக்குது அதுவும் நான் காமிக்கிறேன். அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா டெஸ்ட், கம்பல்சரி டெஸ்ட் போட்டாகும். ஓகேங்களா? அப்போ வாரத்துல நம்மளுக்கு ஒரு டெஸ்ட் போட்டாதான் நம்ம அந்த வீக்ல என்ன படிச்சோமோ அந்த படிச்சதற்குரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மளால கொண்டு வர முடியும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? கம்பல்சரி வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட் எடுக்கணும். அப்போ நம்ம இதுல நம்ம அகாடமியில பாத்தீங்கன்னா கம்பல்சரி வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட், அதற்குரிய கீ, அதுக்கப்புறம் நீங்க எப்படி எப்படி படிச்சிருக்கீங்க ஜஸ்ட் நம்ம கம்பேர் பண்ண அடுத்தவங்களோட அடுத்தவங்களோட மற்ற விஷயத்துக்கு கம்பேர் பண்ணக்கூடாது. ஆனா படிக்கிற விஷயத்துல கம்பேர் பண்ணணும். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா எவ்வளவு பேர் டெஸ்ட் எழுதுறீங்களோ அதுக்கு வந்து எவ்வளவு மார்க்ஸ் அடிப்படையில் ரேங்க் லிஸ்ட் ரேங்க் லிஸ்ட் வந்து வெளியிடுறோம். அப்போ அந்த ரேங்க் லிஸ்ட் தான் நமக்கு ஒரு போட்டியாகவும் அடுத்தடுத்து நம்ம நம்ம வந்து அடுத்த ரேங்க் முன்னேறணும், நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் டாப் டென்னுக்குள்ள நம்ம வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே ஒரு போட்டியை வந்து உருவாக்கும். அதுதான் படிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய உந்துதல் உந்துதலாகவே இருக்கும். ஓகேங்களா? அப்போ வீக்லி டெஸ்ட்ங்கிறது முக்கியம். Ten set of books revision பண்ணுவதற்கு தனியாவே நம்ம வந்து ரிவிஷன் புக்ஸும் தனியாவே இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ஆன்லைன் போர்ட்டல் நம்ம மேக்ஸும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மெயினா திருப்பி திருப்பி நான் சொல்ல வர்றது உங்களுடைய மெயினா நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா நீங்க வேலைக்கு சேரும் வரை நீங்க முழு நேரமா நம்ம இன்ஸ்டியூட் பயிற்சி மேற்கொள்ளலாம். அது வந்து எந்தவித அப்ஜெக்ஷனுமே கிடையாது. ஓகேங்களா? இப்போ புக்ஸோடைய இமேஜஸ் எல்லாம் பார்க்கலாங்களா? எஸ், புக்ஸோட இமேஜை பொறுத்த வரைக்கும் டென் செட் ஆஃப் புக்ஸ் சொல்லியிருந்தோம்ல, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு set of books. For example unit one science, unit four history, இந்த புக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்ல இருந்தும் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் அடிப்படையிலையும் குரூப் ஒன் குரூப் டூக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு நல்ல புத்தகங்கள் தான். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா விருப்பப்படுறவங்க ஜென்ரல் இங்கிலீஷ் அல்லது விருப்பப்படுறவங்க ஜென்ரல் தமிழ் கூட வாங்கிக்கலாம். குரூப் டூக்கு தமிழ் இருக்குது, குரூப் ஒனுக்கு தமிழ் கிடையாது. ஓகேங்களா? அப்போ இது வந்து மொத்த செட் ஆஃப் புக்ஸ். இதுல தான் நீங்க கான்செப்ட் படிக்க போறீங்க. தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையும் பைலிங்குவல் நமக்கு அவைலபிளா இருக்குது. ஓகேங்களா? இமேஜ் வந்து இங்கிலீஷ் மட்டும் தான், தமிழையே தாராளமா அவைலபிளா இருக்குது. மேபி நீங்க தனிப்பட்ட முறையில எங்களுக்கு புக்ஸ் மட்டும் வேணும்னா தாராளமா நம்மளுடைய போர்ட்டலை போயிட்டு நீங்க புக்ஸும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து ஓகே சார், இந்த புக்ஸ் வந்து நம்ம கொடுத்துடுறோம். ஓகே, இந்த புக்ஸ் வந்து நம்ம வந்து அட்மிஷன் போடுறவங்களுக்கே ஃப்ரீயா வந்து கொடுத்துடுறோம் அட்மிஷனோட. ஆனா நீங்க அடுத்து வந்து படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ரிவிஷன் பண்ணுவதற்கு ரிவிஷன் தான் முக்கியமான பார்ட். அப்போ ரிவிஷன் பண்ணுவதற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரிவிஷன் பண்ணுவதற்காகவே ஸ்பெசிஃபிக்கா ஒரு புக்ஸ் நம்ம ரெடி பண்ணிருக்கோம். ஜஸ்ட் ஒன் லைனரா ஒரு வரி வினாக்களா, அதுதான் இங்க. Okay, T N P S C group one group two group two ஏக்கான ஒரு வரி வினாக்கள் தான் எல்லாமே. பொது தமிழ் குரூப் ஒன் அதை விட்டுருங்க, மீதி பாத்தீங்கன்னா அறிவியல், சமூக அறிவியல், அப்புறம் கணிதம், இது எல்லாத்துக்குமே ஜஸ்ட் ஒன் லைனரா நான் இப்போ இமேஜ் கூட காட்டுறேன், பிடிஎஃப் கூட காமிக்கிறேன் எப்படி வந்து இந்த ஒன் லைனர் இருக்குது, இந்த சமூக அறிவியல் புக் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரிவிஷனுக்கான ஒரு நோட்ஸ். அடுத்து நான் சொல்லியிருந்தேன் ஆன்லைன் கிளாஸ் எப்படி சார் ப்ரொவைட் பண்ண போறோம், அட்மிஷன் போட்டவங்களுக்கு மேக்ஸ் ஆன்லைன் கிளாஸ் இருக்குன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி நம்மளுடைய அகாடமியோட நீங்களோட வெப்சைட்டே நீங்க போய் பார்க்கலாம். இங்க வெப்சைட்ல டாப் ஒரு பட்டன் இருக்க போது ஆன்லைன் கோர்ஸ் ஒரு பட்டன் இருக்குது. அதை நீங்க போனீங்கனாலே தாராளமா இந்த வெப்சைட் அவைலபிள் இருக்கும். இப்போ நீங்க அட்மிஷன் போடுறவங்களுக்கு அவங்களுக்கு தனித்தனியா லாகின் ஐடி கிரியேட் பண்ணி நம்ம லாகின் பண்ணிடுறோம். லாகின் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன ஆக போகுதுன்னா அவங்க தாராளமா அவங்களுடைய மேக்ஸ் வீடியோவும் அப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோவும் தாராளமா அவங்க வாட்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரீ டைம்ல எப்போனாலும் வாட்ச் பண்ணிக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா மொத்த ஆன்லைன் கோர்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா அந்த பிடிஎஃப் பார்க்க போறோம். ஓகேங்களா? அந்த ஒன்லைனோட பிடிஎஃப். ஓகே, இப்போ இது வந்து ஒன்லைனரோட பிடிஎஃப். தமிழ் மீடியத்திற்கு இங்கிலீஷ் மீடியத்திற்கு ரெண்டுமே காமிச்சது. அதாவது ஒவ்வொரு கிளாஸ்ல இருந்தும் சமூக அறிவியல்ங்கிற டாபிக்ல சமூக அறிவியல் தனியா ஒரு புக். ஏன்னா அது பெரிய விஷயங்கள், நிறைய கொஸ்டின்ஸ் ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி இருக்குது. எக்ஸ்ட்ரா சோர்ஸ் நம்ம படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? இப்போ சமூக அறிவியலை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு முதல் பருவத்திலிருந்து என்னென்ன விஷயங்கள் அந்த லெசன்ல என்ன பேசுறாங்களோ அதை ஜஸ்ட் ஒரு ஒன் லைனரா அப்படியே கொஸ்டின் எப்படி வந்து நமக்கு, அதாவது நமக்கு எப்படி படிச்சா ஈஸியா இருக்குமோ அதே மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இதை நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அவங்க தான் சக்சஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஹிஸ்டரியுடைய முதல் யூனிட் என்ன? சிந்து சமவெளி நாகரிகம். பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகம் தான் இந்த டோட்டல் பார்ட்ல அது என்னென்ன இயர், அது மற்ற நாகரிகத்தோட எப்படி கண்ணை கம்பேர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு கிளீனா ஒரு ஒன் லைனர் ரிவிஷனுக்காக நீங்க முழுவதும் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இது தமிழ் மெட்டீரியல். அடுத்து இங்கிலீஷ் மெட்டீரியல் பாருங்க. English material same, yes, what is history, அதாவது அந்த ஹிஸ்டரியில ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நமக்கு தனித்தனியாவே பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் சயின்ஸ் ஒன் லைனர் அமையும் போது ரொம்ப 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 பயனுள்ள ஒரு புக்ஸா வந்து நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அப்ப அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு வந்து படிப்பதற்கு மெயினா ஒரு வழிகாட்டி தேவை. அந்த வழிகாட்டியை நம்ம செயல்படுறோம். அதுக்கடுத்து நீங்க படிப்பதற்குரிய ப்ராசஸை நீங்க கண்டினியூவா எப்பவுமே கன்சிஸ்டண்டா நீங்க பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஓகே, அடுத்த ரெண்டாயிரத்தி நீங்க ஒரு இலக்கு வச்சுக்கோங்க, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பருக்குள்ள நான் ஒரு குரூப் ஒன்னோ ஆர் குரூப் டூவோ அதிகாரியா மாறி காமிக்கிறேன். உங்க ஊர்ல நானும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு அதிகாரிகள், அரசு அதிகாரிகளை பத்தி ஒரு தனி கெத்து இருக்கும். ஓகேங்களா? மத்தவங்களை கம்பேர் பண்றதை விட மத்தவங்க டீச்சர் தான் எவ்வளவு பெரிய ஜாபா இருக்கட்டும், அதை அதுக்கு பட்சத்துல அதை வச்சுன்னா பிரைவேட் கம்பெனில ஐடி கம்பெனில எத்தனை லேக்ஸ் வாங்கினா இருக்கட்டும், ஆனா அரசு அதிகாரிகள் கெத்து வந்து எந்த ஜாப்லயும் வரப்போறது கிடையாது. அப்போ நம்ம அடுத்த வருஷங்கிறத நம்ம இலக்கா வச்சுட்டு இப்ப இருந்து படிக்கணும். கிளாஸஸை கண்டினியூஸா நம்ம வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இப்ப நான் கொடுக்குற விஷயங்களை நீங்க ப்ரொவைட் பண்ணிக்கணும். அட்மிஷனுக்கு வரவங்க தாராளமா அந்த கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கம்மிங் சாட்டர்டே சண்டே அப்படிங்கிற பட்சத்துல கம்மிங் சாட்டர்டே சண்டே இலவச டெமோ கிளாஸஸ், அதை பயன்படுத்திக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் மஸ்ட், அதுவும் நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருங்க. ஓகேங்களா? Thank you.